மலர்பதமே தினம் தினம் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே. மலர்பதமே தினம் தினம் நினை மனமே. நாராயணா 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 நமோ நாராயணா.
திருமலர் பதமே தினம் தினம் நினை மனமே.
தினம் தினம் நினை மனமே.
இருவினைகள் அகன்று,
இருவினைகள் அகன்று,
இருவினைகள் அகன்று இன்பம் தன்னை தருமே. இருவினைகள் அகன்று இன்பம் தன்னை தருமே. பார்க்கடல் வாசன் துணை, வாசன் துணை, வாசன் துணை.
இன்பம் தரும் வாசல் வாசல் துணை வாசல் துணை வாசல் துணை.
நாராயணா நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா. அலைமகள் ஆந்தவியை அணிந்த மணி மார்பா ஹரி ஓம் நமோ நாராயணா மந்திரத்தின் தலைவா.
நாரணா மந்திரத்தின் தலைவா.
அலைமகள் ஆந்தவியை அணிந்த மணி மார்பா ஹரி ஓம் நமோ நாராயணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க
தர்மங்கள் தலை துவங்க.
நாராயணா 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 ஹரி ஓம் நமோ நாராயணா. தர்மங்கள் தலை தோங்க தசரவதரம் தந்த தர்மத்தின் குணநிதியே, தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே, தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே. பார்க்கடல் வாசன் துணை, வாசன் துணை, வாசன் துணை. நாராயணா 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 ஹரி.
ஓம் நமோ நாராயணா.
நாராயண நமக்கு நமோ நாராயண நமக்கு ஹரிவோம் நமோ நாராயண நமக்கு. அகாரத்திலே உகாரம், உகாரத்திலே மகாரம், மகாரத்திலே நாதம், நாதத்திலே பிரமம், பிரமத்திலே பராபரம், பராபரத்திலே பரம், பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே சதா, சதாவிலே விந்து, விந்துவிலே சதாசிவம், சதாத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரன் ருத்திலே மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுவிலே பிரம்மா, பிரம்மாவில் ஆத்மா, ஆத்மாவில் ஆகாயம், ஆகாயத்திலே வாயு, வாயுவில் அக்னி, அக்னியில் அப்போ, அப்போவிலே சகல வித்துக்களும் நாலு யோனி எழுவகை தோட்டங்களும் 84 லட்சம் ஜீவராசிகளும் தோற்றுவிக்கப்பட்ட வேளையிலே படைப்பு தொழிலை சிவனை செதுக்கக்கூடிய பிரம்மா கோட்டவர் படைப்பு தொழிலை செய்வதற்காக சனகர், சனந்தர், சனாதனர், சனகுமாரரும் சனகாதியர் ஆர்வத்தை தோற்றுவிக்க, ஆனால் அந்த நான்கு பேரிலும் படைப்பு தொழிலை நாட்டம் கொள்ளாமல் பக்தியில நாட்டம் கொண்டு தவம் செய்ய போய்விட்ட காரணத்தாலே பிரம்மா கூப்பிட்டவர் மறுபடியும் 10 குமாரர்களை தோற்றுவிக்கிறார். யார் என்று பார்க்க போனார் நாரதர், தட்ச பிரஜாபதி, வசிஷ்டர், பிருகு, இருது, புலவர், புலத்தியர், ஆங்கிரசு, ஆத்திரி, மகரிஷி என்று சொல்லக்கூடிய 10 பேர்கள், நார் என்று சொல்லக்கூடிய ஒரு மட்டுமே பிரம்மச்சாரி திலோக சஞ்சாரி நின்னை நாரதன் வினாகான பிரியன் கலகப்பிரியன் எல்லாம் பருவே பெருகொண்டு என்ன இழைப்பார்கள் நாராயணா என்றடியால் எழுந்து நித்த கரும அனுஷ்டானம் முடித்து முதலாவதாக சத்திலோகத்தில் இருக்கக்கூடிய எனதந்தை பிரம்மா நான்முகா சதுர்முகா என்று அழைக்கக்கூடிய ஆழத்திலே இந்த ஞானத்திலே வருங்காலத்திலே அனகோலத்திலே மூலத்திலே பிரம்மனும் தான் இருந்து வாசி முடிக்கின்றான், பிண்டம் பிடிக்கின்றான் என்று வணங்கக்கூடிய பிரம்மதேவனை கண்டு வணங்கி நல்ல ஆசிரியர்கள் பெற்று அடுத்தாற் போல கல்விக்கு தெய்வமாக வழங்கக்கூடிய வாணிகளை தீபம் மணிவாக்கு திருவாள் ஆணிமுத்தை போலி அரியமுத்து மாலையினால் காணுகின்ற காட்சியை காண்பதெல்லாம் காட்டுவதாய் வானியர்ந்து நிற்பாள் மலர் அடியை சொல்லுவோம் என்ற தாய் நாமழுதியை கண்டு வணங்கி ஆசைகள் பலவற்று இரண்டாவதாக ஸ்ரீவைகுண்டம் சென்று அங்கே திருப்பார்களிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடியவர் எனது வாழ்த்தான் பரந்தாமன் மச்சா கூர்மா வராகா வாமனா நரசிம்மா ராமா பரசுராமா பலராமா கிருஷ்ணா கலி என்று சொல்லக்கூடிய 10 எடுத்த பார்க்கடல் வாசன் தொந்தியிலே நடுப்பந்தியிலே திருச்சந்தியிலே முந்திய தொந்தியிலே விஷ்ணு தானே இருப்பது உண்மை என்று பாரடி வாழைப்பணி என்று வழங்கக்கூடிய காக்கும் கர்த்தா மகாலட்சுமி கண்டு வணங்கி நல்ல ஆசிகள் பலவற்று அடுத்தார் போல செல்வத்திற்கு தெய்வமாக வழங்கக்கூடிய திருவிழா சுந்தர திருவை போற்றி, பெருமாள் நஞ்சமர் திருமகள் போற்றி, கருமாள் மாறும் வளதாய் போற்றி, பெருமாள் பிரியா பெருமகள் போற்றி என்று வழங்கக்கூடிய எனது பாட்டியார் தேவே கண்டு வணங்கி ஆசிகள் பெற்று மூன்றாவதாக திரு கைலாயம் சென்று அங்கே வீற்றிருக்கக்கூடியவர் சிவபெருமான் சித்தி சிதி சங்காரம் அனுகிரகம் திரோதம் என்று சொல்லக்கூடிய பஞ்சகிருத்தியங்களுக்கும் கர்த்தாவன் அத்தியிலே கர்மத்திலே நடுமத்தியிலே நெற்றியிலே சதாசிவம் என்று சொன்னேன் நிலைமையை பாரடி வாலிபன் என்று வழங்கக்கூடிய சிவனை கண்டு வணங்கி எல்லா ஆசிரியர்கள் பெற்று அடுத்தாற் போல சக்தி தெய்வமாக வழங்கக்கூடிய பூத்தவளை புவனமதி நான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளை பின் கறந்தவளை கரைக்கண்ணனுக்கு மூத்தவளே என்று மோக மூத்தருக்களை வழி மாத்தவளை உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பது என்று வணங்கக்கூடிய பராசக்தி கண்டு வணங்கி நல்ல ஆசிரியர்கள் பெற்று இப்படியாக மும்மூர்த்திகளையும் தம்பி சுந்தராக கண்டு தரிசித்து விட்டு இப்போ உலகிலே தமிழுக்கு தலைவனாக யுகத்திற்கண்ட தெய்வமாக வழங்கக்கூடிய ஸ்ரீ கந்த பெருமானை வீரமுத்து குமரனை செந்தில் குமரனை வணங்கி ஆசை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வேலுமலை சாரல் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன். நமோ நாராயணா.
நான் தினமுறை கலகம் செய்ய வேண்டும். அப்படி ஆகப்பட்டால் என்னுடைய சிரசாகப்பட்டது 1008 சுக்குகளாக வடீரென விட்டு விடுகிறது. இப்பேற்பட்ட சாபம் என்னென்ன தக்கனிட்ட சாபம். சாபத்திற்கு நங்கு ஏதாவது கலகத்திற்கு வழிகள் எதுவும் கிடைக்கவில்லையே. என்ன காரணம்? யாரை வணங்க வேண்டும்? எவரை வணங்க வேண்டும்? எவரை வணங்கினால் இந்த இடத்திலே அந்த கலகம் சிறப்பாக நடைபெறும் என்று பார்க்கின்ற பொழுது அள்ளல் போம் விழிப்போம் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லை போம் போகா தீரும் போம் நல்ல குணமதிக்க மாமரனை கோபுரத்தில் வீட்டிற்கும் செல்வ கணபதியை கைதொழுதற்கால் வணங்கக்கூடிய அந்த அத்திமுத்தனை விநாயகர் கடவுளை முதலில் பணிந்து வணங்கிவிட்டு அந்த கலகத்திற்கு வழிதெல்லாம் நாராயணா. அத்திமுகத்தனே ஐந்து கரத்தனே சித்தி மூர்த்தி விநாயக பெருமானே, உன்னை சக்தி கேட்டபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ இன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் பீடிகள் காருண்யமே, கஜமுகன் பீடிகள் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என்னும் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. மதையானை முகத்தோடு நம்மை காப்பவள், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவள். மதையானை முகத்தோடு நம்மை காப்பவள், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவள். ஆனந்த பவனத்தில் அருள்கிறவளே, ஆனந்த பவனத்தில் அருள்கிறவளே, அசைகிற துதிக்கை வரம் இறைப்பவளே, அசைகிற துதிக்கை வரம் இறைப்பவளே, மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார், மாங்கனி தனக்கென்று
விளையாட்டு செய்தார் அதனால் அதை உண்ணாமல் வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவின் கணநாயகா, ஆரம்பமே அறிவின் கணநாயகா, அடுத்த முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்த முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் திருவுள்ளம் கனிந்தாயே, கரிமுக குருதேவன் திருவுள்ளம் கனிந்தாயே, அறியாத சிறியேனை தினம் பாட வைத்த அந்த அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் பிள்ளைகள் காருண்யமே, கஜமுகன் பிள்ளைகள் காருண்யமே, அருளும் பாடும் சரணங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. பெருப்பட்ட ஐந்து கர்த்தனி ஆணை முகத்தினி இந்தி நிலம்பெரு போலும் ஐந்தினி நந்தி மான்றனை ஞான கொழுந்தினி புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேன் என்று வணங்கக்கூடிய விநாயகர் கடவுளை இசைப்பாடி வணங்கிவிட்டாலும் கூட இன்னும் இந்த கழகத்திற்கு வழிகள் ஏதும் எடுக்கவில்லையே, என்ன காரணம்? இன்னும் யாரை வணங்க வேண்டும், எவரை வணங்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது மங்களூர்படி பதையில் சொல்லி ஒன்பது வாணியிலே சங்கடமேங்கிட சௌரியில் வந்தாலும் சங்கர சௌந்தரிய கங்கணபாணி கனி முக கணபதி கற்பகாமினி ஜெய் ஸ்ரீ சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி என்று வணங்கக்கூடிய இந்த மீனாட்சி அம்மனை வணங்குவதற்கு முன்பாக இந்த நல்வாய்ப்பினை எங்கள் அனைவருக்கும் ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும், விழா கமிட்டியாளர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். மற்றும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பன் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் மலையூரை சேர்ந்த அன்பு சகோதரர் செந்தில் அண்ணன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமான நன்றி. மற்றும் வரங்கமடியிலே மிக சிறப்பாக ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவி ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் அதிலே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்குநர்கள், ஆபரேட்டர்கள் அன்பண்ணன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமான நன்றி, நன்றி கடந்த வணக்கம். பெறப்பட்ட அந்த மீனாட்சி அம்மனை எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொந்தரிடம் பாசவச்ச ராசாத்தி. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொந்தரிடம் பாசவச்ச ராசாத்தி. ஊர்கோலம் ஊருக்குள்ள அவவாராடி தெருக்குள்ள பூமால தோல் மீது போடு பல்லாக்கு பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொந்தரிடம் வாசவச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமால போடுவது திருநாள், ஒரு பூந்தேறி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமால போடுவது திருநாள், ஒரு பூந்தேறி வரும் பெருநாள். வாராத கண்ணு வச்ச மகராசி, மறையாத என்ன கொஞ்சம் மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள். பவனி வரும் மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி. போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போல மண்ணுக்குள்ள துணிஞ்சாரு, மகராணி கண்ணப்பட்டு பணிஞ்சாரு. வேறென்ன வாழென்ன வெறுப்பான நாளென்ன, நினைச்சத முடிப்பான் பாரு, தடுக்கிற மனுவன் யாரு? பவனி வரும் மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி. ஊர்கோலம் ஊருக்குள்ள வாராடி தெருக்குள்ள பூமாட தோல் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி. பாண்டியர் சொக்கையும் வாசவச்ச ராசாத்தி, வாசவச்ச ராசாத்தி, வாசவச்ச ராசாத்தி.
பெருப்பட்ட இந்த அம்மனை வணங்கி விட்டாலும் கூட ஏன் கை இப்படி வருது தட்ட மாட்டீங்களா நீங்களா? கை இப்படி வருது ஆனா தட்ட மாட்டோம். இருந்தாலும் கூட பெருப்பட்ட அம்மனை வணங்கிவிட்டாலும் கூட இன்னும் ஒரு கழகத்திற்கு வழிகள் எதுவும் கிடைக்கவில்லை. என்ன காரணம்? இன்னும் யாரை வணங்க வேண்டுமா, இல்லை வர்ணிக்க வேண்டுமா என்று பார்க்கின்ற பொழுது இந்த இடத்துல பாடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் வந்தாலும் கூட ஒருமையுடன் இந்த திருமணில் நிற்கின்ற உத்தமர் வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று வீசுவர் உறவுகளமாய் வேண்டும், பெருமைப்படும் எனது வள்ளுண்டு. அதுபோல இப்பேற்பட்ட இடத்திலே பேசிக்கொண்டு வந்தாலும் கூட இங்க யாரோ ஒரு நான்கு மனிதர்களின் நடமாட்டம் தெரிகிறது. யார் அந்த நான்கு மனித ஜீவராசிகள்?
யாதவ இளைஞரணி நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் எனவே அருமை உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்பு எக்ஸ் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏ ராஜேந்திரன் அவர்கள் சார்பாகவும் கலகப்பிரியராக நடிக்கும்
சிவராம்
சிவராமன் அவர்களுக்கு இந்த பொன்னாடியை அணிவிக்கிறேன்.
இளைஞரணி சார்பாகவும் மற்றும் அன்பண்ணன் ராஜேந்திரன் அவர்களின் சார்பாகவும் எனக்கு பொன்னாடை அணிவித்து பெருமை சேர்த்துள்ளார்கள். அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த மனமான நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நீங்க கத்திராதே, உங்களது கேட்கல. இருந்தாலும் கூட இப்பேற்பட்ட இடத்துல வந்து கொண்டு இருந்தாலும் கூட யாரோ ஒரு நான்கு ஜீவராசிகளின் தோற்றம் தெரிகிறது அப்படின்னு. ஆக யார் அந்த நான்கு ஜீவராசிகள்? நீங்க தானா? அப்ப நீங்களா மனிதர்கள் தானா? நீங்கள் அனைவருமே மனிதர்கள் தானா அப்படிங்கிறேன். எங்க உங்களை தாங்க கேட்கிறேன். நீங்க நாலு பேர் மனுஷங்க தானா?
நாங்கெல்லாம் ஜீவ ஜமாதியாகி ஒரு மாசத்துக்கு மேலாச்சு.
ஜீவ சமாதினா என்ன தெரியுமா? உயிரோட உங்களை மண்ணுக்குள்ள போட்டு புதைக்கிறது, அது பேர் தான் ஜீவ சமாதி.
அதே மாதிரிதான் உட்காந்து ஒரு மாசம் ஆச்சு.
என்ன இடி உள்ள மாதிரி உட்காந்துருக்கீங்களா?
எல்லாம் புத்துரு மாதிரி உட்காந்துருக்கான்.
அப்படி சொல்லவில்ல. நீங்களாம் மனுஷங்களே இல்லை அப்படின்னு இல்ல. ஏன் சொல்ற அப்படின்னா சாதாரண மனிதர்கள் கிடையாது, ஒரு உயர்ந்த மனிதர்கள். ஏன் அப்படி சொல்றான்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய புன்னகை முகம் தாங்க அப்படி காட்டுது. நாலு பேருமே ஒரு புன்னகை முகத்தோட உட்காந்துருக்கீங்க இல்லையா, அதனால உங்களை பார்த்து நான் உயர்ந்த மனிதர்கள் அப்படிங்கிறேன். அதுபோல நீங்களாம் சாதாரண மனிதர்கள் கிடையாது, ஒரு ஜாம்பவான்கள், மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள். இங்க உள்ள அனைத்து மக்களுமே ஒரு ஜாம்பவான்கள். நீங்க எந்த வகையில ஜாம்பவான்கள் அப்படின்னா அந்த திரைப்பட இசைத்துறையில அன்பையா இசைஞானி இளையராஜா ஐயா, KJ Yesudas, SPB Balasubrahmanyam, Malaysia Vasudevan, இவங்க அனைவருமே திரைப்பட இசைத்துறையில ஒரு ஜாம்பவான்கள். அதுபோல இந்த நாடக உலகத்தில் இருக்கக்கூடிய இசைத்துறையில நீங்கள் அனைவருமே ஒரு ஜாம்பவான்கள். அதுபோல உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்கள் அனைவருமே ஒரு ஜாம்பவான்கள். அது மட்டுமல்லாது நாடகத்தினை விடிய விடிய கண் விழித்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாடகங்களை ரசிக பெருமக்கள் நீங்களும் ஒரு ஜாம்பவான்கள். அதுபோல இப்பேற்பட்ட ஜாம்பவான்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து நம்மளா நின்றுகிட்டு இருக்கோம். யாருக்கு பெருமை? நமக்கு பெருமை. ஆக உங்களை உயர்ந்த மனிதர்கள் அப்படின்றேன். உங்களோட சிரிப்பு அதுல வந்து சம்மந்தப்படுத்தி பார்த்தேன். அப்ப உங்க சிரிப்புக்கும் அந்த உயர்ந்த மனிதங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சிரிப்புல பல வகையான சிரிப்பு இருக்கு. ஒருத்தன் வந்து இன்பத்திலே சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னா அவன் வந்து அதிர்ஷ்டசாலி. ஒருத்தங்க அடிக்கடி இன்பம் கிடைக்குது, அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான்னா அவன் வந்து அதிர்ஷ்டசாலி. ஒருத்தன் துன்பத்திலேயும் ஒருத்தன் கடந்து சிரிக்கிறான் அப்படின்னா மிகப்பெரிய ஞானியா தான் இருக்க முடியும். ஒருத்தன் அவ்வளவு பெரிய துன்பத்தையும் கடந்து ஒருத்தன் சிரிப்பை வெளிப்படுத்துறான் பாருங்க, அவன் வந்து ஒரு ஞானியா தான் இருக்க முடியும். அது போல கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி. ஆமா, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், தெரிந்தே சிரிப்பவன் நம்மளை போன்ற ஒரு நடிகன், என்னை போன்ற ஒரு நடிகன். என்ன தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓட விட்டு சிரிப்பவன் நய வஞ்சகன். அது போல உட்கார்ந்து கொண்டு சிரிப்பவன், உட்கார்ந்து கொண்டு சிரிப்பவன் சோம்பேறி. அப்ப நீங்களும் உட்கார்ந்துட்டு சிரிக்கிறீங்களே, நீங்களான சோம்பேறியா? இல்ல அப்படி வச்சுக்க முடியாது. உட்கார்ந்துகிட்டே சிரிக்கிறேன் சோம்பேறி அப்படின்னா நான் உங்களை சொல்ல கிடையாது. வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அடுத்து உங்க உழைப்புல சோறு சாப்பிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான் பாருங்க, உடம்ப வளர்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவனை பார்த்து நான் அந்த இடத்துல சோம்பேறி அப்படிங்கிறேன். அப்படி இருந்தாலும் கூட உழைப்பிலேயே உயர்ந்த மத்தியில, உழைப்பிலேயே சிரிக்கிறாங்க பத்தியில, அவங்கதான் உயர்ந்த மனிதர்கள். அது போல நீங்களும் உழைப்பிலேயே உயர்ந்த மனிதர்கள். அது போல உங்களை பார்த்து நான் உயர்ந்த மனிதர்கள் அப்படிங்கிற. இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட பெருமையான இடத்துல வந்து கொண்டிருக்கும் பொழுது கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம். கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம். இசை என்னும் மழையில் நனைந்து இதயம் முழுதும் பொழிந்து, இசை என்னும் மழையில் நனைந்து இதயம் முழுதும் பொழிந்து, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது. கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம். இதுவரையில் இலையே உதிர்ந்தாலும் இளவேனில் இனி எரிந்தாலும், இதுவரையில் இலையே உதிர்ந்தாலும் இளவேனில் இனி எரிந்தாலும், உலகமெல்லாம் இசை கேட்கும்,
உலகமெல்லாம் இசை கேட்கும், உள்ளமெல்லாம் அதனை வரவேற்கும், உள்ளமெல்லாம் அதனை வரவேற்கும். விரலில் பிறந்தது நாதம், குரலில் வளர்ந்தது கீதம். கல்லும் மலராய் கனியாகும், முள்ளும் அதனால் நிறைவாகும். கல்லும் மலராய் கனியாகும், முள்ளும் அதனால் நிறைவாகும். உள்ளம் உருகும் பண்பாடும் ஓசையிலே நாகம் நின்றாடும், ஓசையிலே நாகம் நின்றாடும். விரலில் பிறந்தது நாதம், குரலில் வளர்ந்தது கீதம். இசையென்னும் மழையில் நனைந்து இதயம் முழுதும் பொழிந்து, இசையென்னும் மழையில் நனைந்து இதயம் முழுதும் பொழிந்து, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது. நன்றி நன்றி. கைத்தட்டி அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமான நன்றி. கையிலே கவனம் கொண்டு சோயினும் நொத்தத்துடன் திருப்பந்தை காவல் காத்து வருகின்ற பெண்ணாக்கப்பட்டவள் யாராக இருக்கலாம் என்று பார்க்கலாம். சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள்,
சுந்தரம் நிறைந்ததும் பொன்னிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிங்கு என் வந்தாள். அந்தரமை கொண்ட தேவர் துந்துபி முழங்க வந்த
கொண்ட தேவர் துந்துபி முழங்க வந்த
இந்திரன் வணங்கும் என்பள் கந்தன் தாமே தகுந்த
இந்திரன் வணங்கும் என்பள் கந்தசாமி தகுந்த.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள், இந்த உலகிங்கு என் வந்தாய், ஏன் வந்தாய், ஏன் வந்தாய்? இங்கு யாரோ ஒரு ஆடவர், யாரோ ஒரு காவல்காரர் அங்கும் இங்குமாக நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரை சந்திப்போம். இந்த கழகத்திற்கு வழிகளை பற்றி பயமா இருக்கு, இப்படிலாம் பண்ணாதீங்க. வழிகளை பற்றி சிந்திப்போம். நமோ நாராயண.
தென்னை மரம் ஜாதிக்கோரு தேங்காய் ஜாதி கொழுந்து. தென்னை மரம் ஜாதிக்கோரு தேங்காய்.